யாழ்ப்பாணம் சுப்பிரமணியம் வீதி கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய மாணவர் ஒருவர் திடீரென்று உயிரிழந்துள்ளார். கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி கற்கும் ஸ்ரீதரன் சுஜிதரன் என்ற மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவருக்கு கடந்த 27ஆம் தேதி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் இணுவில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் அடுத்த நாளான 28ஆம் தேதியும் இணுவில் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுள்ளார். இவ்வாறு சிகிச்சை பெறுவதற்கு சென்றவருக்கு திடீரென்று உடல் மேலும் சுகயீனமடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் கூறியுள்ளார்கள். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மிகைப்படுத்தப்பட்ட இதயத்தசை வளர்ச்சியினாலேயே குறித்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பிலிருந்து வந்த நபரொருவர் kankesanthurai நடேஸ்வரா கல்லூரிக்கு அண்மையிலுள்ள அவரது நண்பரின் வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் இன்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொழும்பை சேர்ந்த கிறிஸ்தோபர் சுரேந்திரன் வில்சன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு 65 வயது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த குறித்த நபரின் நண்பர் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். அவரது வீடு kankesanthurai நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ளது. அந்த வீட்டில் வேலை செய்வதற்காக உயிரிழந்த நபரும் அவரது நண்பரும் வருகை தந்துள்ளனர். இதன்போது அந்த நபர் திடீரென்று மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. களுத்துறையில் உள்ள கரணாகொட கிராமத்தில் ஒரே நேரத்தில் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 43 வயதான ரொசான் இந்திக பெரேரா, 69 வயதான முத்துக்குடா ஆராய்ச்சி கே பத்மஸ்ரீ விஜய குணவர்த்தன மற்றும் 64 வயதான பெனிசுனி கே உபுல் ஆகியோரே உயிரிழந்துள்ளார்கள். இது தவிர அதே பகுதியைச் சேர்ந்த மற்றும் ஒருவர் தற்போது ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். எவ்வாறாயினும் இவர்கள் ஒரே இடத்திலிருந்து மதுபானம் அல்லது போதைப் பொருள் உட்கொண்டுள்ளார்களா என்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த மூவரின் சடலங்களும் கொரோனா மாவட்ட வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளினை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக கொரோனா மரண விசாரணை அதிகாரி சுமேதா குணவர்த்தன தெரிவித்தார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.